வணக்கம், லைவ் ஸ்கைலேருந்து உங்கள் தினேஷ். நாம் இப்போ எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்பியூர் தாலுக்கா கூடக்கரை என்ற கிராமத்தில் வந்து தொழிலதிபர் திரு தனசேகரன் சாரோட தோ தோட்டத்தில் இருக்கோம். அவருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக் வால்வு அமைச்சு கொடுத்து இதோட ஒரு வருஷம் முடிஞ்சுது. இப்போ அதோட பயன்பாடு எப்படி இருக்குது, அதை எப்படி உங்களுக்கு நல்ல ந- நம்பகத்தன்மை இருக்கா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கிறோம். அதை பற்றி நம்ம கூட ஷேர் பண்ணுறதுக்காக சாரே நம்ம கூட இருக்கிறாரு. வாங்க கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சௌக்கியங்க. நீங்கள் சௌக்கியம் தானே?
நல்லா இருக்கிறேங்க சார். உங்களுக்கு இப்போ வால்வ் ஆட்டோமேஷன் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறேங்க. இது உங்களுக்கு எப்படி உதவிகரமாக இருக்குதா, எப்படி போயிட்டு இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. வணக்கங்க. என் பேர் தனசேகர். இங்கே தோட்டம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்பியூர் பக்கத்தில் கூடக்கரைங்கிற கிராமத்தில் இருக்குது. பட் என்னோடய நேட்டிவ் பார்த்தீங்கன்னா அன்னூர் பக்கத்தில் கரும்புத்தம்பட்டி. நியர்லி அங்கேருந்து இங்கே வரக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் ஆகும். One hour one hour to one and half hours travel time இருக்கும். டெய்லியும் வந்துட்டு போகிற மாதிரி தான் இப்போ இருக்கும். ஆனால் வந்து அதுக்காக வந்து நாங்கள் டெய்லி வந்து இங்கே கேட் வால் மாற்றிட்டு இருக்கணும். இது ஃபுல்லாக ஒரு தென்னந் தென்னந்தோப்பு தாங்க. பூரா நம்ம கேட் வால் மாற்றுறதுக்காக வந்து ஒவ்வொரு டைம் இங்கே வந்து மாற்றிட்டு இருக்க முடியாதுங்கிறக்காக வந்து என்ன ஆட்டோமேஷனுங்கிறதுக்கு சர்ச் பண்ணோம். பட் இருந்து தான் ஃபஸ்ட்டு எல்லா கேட் வாலுக்குமே வந்து முன்ன அந்த தோட்டத்துக்காரங்க செட்டப் பண்ணி வச்சது அதை எப்படியோ அதுலேயே பண்ணிக்கலாங்க, பெருசாக எதுவும் நம்ம மாற்றம் எது பயம் வேண்டியதில்லை அப்படின்னு அப்படி. அப்புறம் அதே மாதிரி அங்கே இதில் லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா மீட்டர் பாக்ஸ் அது எல்லாமே இருக்குது. அங்கேயே வச்சு அங்கேருந்து ஒரு கேபிள் மட்டும் வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த கேபிள் மட்டும் போட்டு கொடுங்க, மீதியெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னாங்க. அதே மாதிரி அதை பண்ணி கொடுத்தோம். கேட் வாலும் போட்டாங்க. என்னென்னா எனக்கு ஃபஸ்ட்டு கேட் வால் இப்போ நான் இதுக்கு முன்னாடி உடுமல்பேட்டை பொள்ளாச்சியிலலாம் தோட்டம் இருந்துச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மேனுவலாக கே ஒவ்வொரு டைம் போய் மாற்றிட்டு அந்த டைமுக்கான இது பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். பட் அதெல்லாம் வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நம்ம அங்கேயே இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஒவ்வொரு டைம் நம்ம போகணும், இல்லை நம்ம அந்த டைமுக்கு மாற்றலைன்னா அங்கே ஒரே இதுக்கு வந்து நிறையா தண்ணி போயிட்டே இருக்கும். தண்ணி வாட்டர் இது அதிகமாக ஒரு இதுக்கு போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும். நாங்கள் ஏதோ ரெண்டு நாள் வர முடியல, மூணு நாள் வர முடியல அப்படின்னா அதுக்கு உண்டான இது என்ன சொல்கிறதுங்க, வாட்டருக்கு நமக்கு த வேறு கேட் வால்க்கு மாற்றி விட முடியாது. அந்த மாதிரி ரிஸ்பெக்டர்லாம் இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்த இருக்கிறதுல வேறு கம்பெனியோட இதெல்லாம் இருந்தது. பட் அதனால் சொல்னாய்டு அந்த மாதிரி வால்வெல்லாம் இருந்துச்சு. அதில் வர்ற ட்ராபேக்ஸ்லாம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அது கொஞ்சம் ஏற்றுக்கத்தக்கதில். மறுபடியும் நம்மளுக்கு என்னென்ன போட்டால் கரெக்டாக இருக்கணும், நம்ம ஒர்க் ஆகணும், நம்ம ஃபீல்டில் இருக்குமோ இல்லையோ நம்மளுக்கு கண்டினியூஸாக ரிப்பீட்டடாகவே கரெக்டாக ஒர்க் ஒர்க் ஆகிட்டு இருக்கணும். ஆனால் இதைய நம்ம பார்க்கும்போது அதில் வந்து கொஞ்சம் மால் ஃபங்க்ஷன்ஸோ ஏதோ ஒன்று இருக்கும் அந்த மாதிரி இருந்தது ரிவ்யூஸ் எல்லாம் பார்க்கும்போது. இது வந்து பெட்டராக இருக்கிற மாதிரி இருந்தது. அந்த இனிஷியேட்டிவ் இனிஷியலாக பயம் இருக்கும் இல்லைங்களா, எப்படி ஒர்க் ஆகுமோ எது இருக்குமோ அப்படின்ட்டு. இனிஷியலாக நான் ஒரு ஒன் மந்த் பக்கத்தில் வெளியே இருக்குன்னு வரவே இல்லைங்க அதிகமாக. ஆனால் வந்து சாஃப்ட்வேரில் தான் இது பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த டைமிங் செட் பண்ணி தர்றது எல்லாமே நம்ம என்ன சா சாஃப்ட் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு தெரியும் எல்லாமே சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேராக இருக்கும்போது வந்து நம்மளுக்கு எப்படி இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சின்ன சின்னதாக நம்மளுக்கு அவங்க சொல்லித் தர்றாங்க. அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்குது.
கிட்டத்தட்ட ஒன் இயர் அவர் சொன்ன அப்படி முன்னே சொன்ன அப்படி ஒன் இயர் பக்கத்தில் அது ஆகுது. பெருசாக நம்மளுக்கு எந்த ஒரு நின்று போச்சு, நம்ம மா மா மாத கணக்கில் நின்று போச்சு, வா பத்து நாளுக்கு நின்று போச்சு அப்படிங்கிற இதே இல்லை. நான் கேட்டால் இது வந்து பெஸ்ட்டு. எல்லாருமே வந்து இந்த மாதிரி ரிமோட்டில் ரொம்ப தூரத்தில் இருக்கீங்க, இங்கே நம்ம தோட்டம் தூரத்து ஒரு பக்கத்தில் இருக்குது, நம்ம வந்து இப்போ டெய்லியும் போய் பார்க்க முடியாது, ஆனால் வந்து நம்ம ஒரு கண் நம்ம கண்ட்ரோல்லையும் இருக்கணும் அப்படிங்கிறதுல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல். அதே மாதிரி பெரியவங்களுக்கு அவங்க தோட்டத்தில் இருப்பாங்க, நம்ம வே வேறு இடத்துல இருப்போம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு தொந்தரவு இல்லாமல் இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா நமக்கு கண்ட்ரோல் எல்லாமே வந்து டிஸ்பிளேல சாஃப்ட்வேராக நம்மளுக்கு ஆப்பில் தெரிஞ்சிருது, எந்த வால்வு பா பாஞ்சிருக்கு, எந்த டைமில் எத்தனை மினிட்ஸ் ஓடணும், எத்தனை இந்த கேட் வால் எத்தனை ஓப்பன், எத்தனை மினிட்ஸில் தண்ணி இந்த கேட் வால்க்கு பாய்ச்சணும். இதனால் என்ன ஆகுதுன்னா, நம்ம முன்னே சொல்லியிருந்தேன், முன்ன ஒரு தோட்டத்தில் வந்து நம்ம மேனுவலாக ஓப்பன் ஆகிட்டு இருக்கும்போது வந்து தண்ணி நிறைய வேஸ்டேஜ் ஆகிட்டு இருக்கும். நம்ம ஒரே கேட் வால்க்கு நிறையா போயிட்டுருக்கும் ஒரு இடத்துக்கு. இது வந்து நம்ம டைம் செட் பண்ணி கொடுத்துட்டோம்னா ஒரு இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவருக்கு ஒன் ஹவர் ஒவ்வொரு ஏழு கேட் வால் இருக்குது. ஏழு கேட் வால்லையும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கு நம்ம வச்சிட்டோம்னா ஒரு ஒரு சைக்கிள்னு வச்சுக்கோங்க. ஒரு கே ஒரு கே ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கேட் வால் பாயும், இன்னொரு ஒரு மணி நேரத்துக்கு இன்னொரு கேட் வால் பாயும். அந்த மாதிரி ஏழு ஏழு கேட் வால் பாஞ்சிருச்சுன்னா சைக்கிள் க்ளோஸ் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அதுவே க்ளோஸ் ஆயிரும். ஒவ்வொரு கேட் வாலுக்கும் நம்மளுக்கு இன்டிமேஷன் கொடுத்துட்டே தான் இருக்கும். இது என்ன பண்ணுது, கரண்ட் ஆஃப் ஆகுதா, கரண்ட் இருக்கா, எத்தனை வோல்டேஜ் இருக்குது, எல்லாமே நம்ம எங்கே இருந்தாலும் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து சாஃப்ட்வேரோட இதில் வந்து இது கேட் வால் வால்வு பொறுத்த வரைக்கும் இது வந்து பட்டர்ஃப்ளை வால்வுன்னு ஆல்ரெடி உங்களுக்கு அவங்களே சொல்லியிருப்பாங்க. நான் இது சொலனாய்டு வால்னு ஒன்று இருக்குது, அது வந்து பிளாஸ்டிக். இது வந்து நல்லா ஹெவியான மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மேனுவலாகவும் இது இருக்குது, இந்த ஹெட்டு மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த ஹெட்டுக்கு மேலே மேனுவலாகவும் நம்ம சப்போஸ் இருந்துச்சுன்னா அதை கழட்டிட்டு கூட எமர்ஜென்சிக்கு வேணும் அப்படின்னாலும் மாட்டிக்கலாம். சப்போர்ட் பொறுத்த வரைக்கும் வந்து நல்லா எப்போ கூப்பிட்டாலும் அட்டன் பண்ணுறாங்க. நம்மளுக்கு தேவைங்கிற என்ன சொல்யூஷன் கேட்குறோமோ உடனே ரிமோட்லேயும் கொடுத்துட்றாங்க, இல்லை வேறு மேஜராக இங்கே வந்து பண்ணணுன்னாலும் பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்புறம் இன்னும் பார்த்திங்கன்னா இந்த வால்வெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரே செட்டப்பில் இருந்தங்காட்டி இந்த மாதிரி பண்ணியிருக்கு. இல்லை நம்ம இன்னும் ரெண்டு மூணு கிட்டத்தட்ட வந்து வேறு பக்கம் வேணுனாலும் மாட்டி வே வால்வு வேணால் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஒரு கண்ட்ரோலருக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி வால்வ்ஸ் வந்து ரைஸ் வச்சுக்கலாம். எனக்கு இங்கே எத்துக்கு ஏழு வால்வு இருந்தால் இப்போதைக்கு வந்து எனக்கு போதுங்கிறங்காட்டி ஏழு வால்வு வந்துட்டு மா செவன் வால்வ்ஸ் மட்டும் மா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இது போ இது போய் இது வந்து கிட்டக்கிட்டேயே இருக்குங்கிறது இருக்கணுங்கிறதும் கூட இல்லைங்க. நம்ம தனித்தனியாக கூட அங்கங்கே அந்தந்த வால்வுக்கும் கூட வச்சுக்கலாம். அங்கங்கே வைக்கும் போது வந்து சோலாரில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. ஆனால் வந்து இது கிட்ட கிட்ட இருக்குங்காட்டி நான் என்ன பண்ணிட்டேன்னா, அங்கே கண்ட்ரோலர்லேருந்து ஒரு பவர் சின்ன டுவெல் வோல்ட் பவர்னு நான் சொல்ல அந்த அளவுக்கு மட்டும் இங்கே வந்தால் போது அந்த வால்வுக்கு உண்டான இதுக்கு மட்டும் அது வந்து அங்கேருந்தே ஒயர் எடுத்து கொடுத்தது. ஒட்டுக்காக இருந்தங்காட்டி அது பெனிஃபிட்டாக இருந்துச்சு எனக்கு.
பட்டர்ஃப்ளை வால்வில் அந்த வால்வ் வந்து ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகிறதுக்கு உண்டான இதுக்கு மட்டும்தான் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகுது. அந்த டுவெல் வோல்ட் வால் பவரும் வந்து ஒன்ஸ் ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா அதனுடைய டைம் லிமிட் மட்டும்தான் அந்த டுவெல் வோல்ட் உண்டான பவர் எடுக்கும். இல்லைன்னா அது அது வந்து க பவர் வந்து இது எடுத்துக்காதுன்னு வைங்க. இதே வந்து சொலனாய்டு நான் அதில் கேள்விப்பட்டதை அவங்க ஒர்க் ஒர்க்கிங்கில் இது காமிச்சது என்னென்னா வந்து கண்டினியூஸாக வந்து அதுக்கு வந்து டுவெல் வோல்ட் இல்லைங்க, அது டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் பக்கத்தில் நியர்பை தேவைப்பட்டுச்சு. அது கண்டினியூஸாக இருந்தால் தான் அதுக்கு ஓப்பன் க்ளோஸ் இந்த மாதிரி ஒர்க்கிங்கில் இருக்குது. இதுக்கு அந்த தே அந்த மாதிரி பர்பஸ் தேவையில்லை. அதுவும் இல்லாமல் அதுக்கு வந்து கண்ட்ரோலர்லேருந்து பவர்ஸ் பவர் வந்தாகணும். இதுக்கு வந்து அந்த மாதிரி இல்லை, கண்ட்ரோலர்லேருந்து தான் வரணுன்ட்டு இல்லை. நியர்பை நம்ம வேறு எங்கேயாச்சும் எனக்கு பவர் சோர்ஸ் இருக்குது, இல்லை அங்கே ஒரு லைன் இருக்குது, அங்கேருந்து நான் எடுத்துக்க முடிஞ்சதுன்னா தாராளமாக அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. நிறையா இருந்துச்சு இதில் பெனிஃபிட்டாக நிறையா இருந்தங்காட்டி தான் வந்து நான் இந்த பெட்டர் என்ன சொல்கிறது ப பட்டர்ஃப்ளை வால்வே போய்க்கணும் அப்படிங்கிறத வந்து. அதே மாதிரி லைஃப் கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வந்து இது கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறது வந்து நம்ம அதுக்காகவும் நான் பார்த்துக்கிட்டேன். ஏன்னா வந்து நான் அடிக்கு ஒருக்கா இன்னும் ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்க்கும்போது வந்து அதை கரெக்டாக கரெக்டான இதுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.